Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம cheetos டேஸ்ட்டில் crispy Rava pops எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சூப்பரான snacks recipe, ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியும் கூட. அதுக்கு முதல்ல ஒரு கப்பு ரவை மிக்சியில் பொடிச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா என்னோடய ரவை பெரிய ரவையாக இருந்துச்சு. நீங்கள் குட்டி ரவையாக வச்சுருக்கீங்கன்னா மிக்சியில் போடணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்து அது கூட அரகேனாவும் உப்பும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ சேர்த்துக்கோங்க. பெரி பெரி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா அந்த தண்ணியை கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததும் ரவையை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ நல்லா ஆறுனதும் அதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு லைட்டாக கையில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இப்போ எல்லா மாவையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணதுக்கப்புறம் ஆயிலை நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சு பால்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. சேர்த்ததும் அதை அப்படியே கிளறாதீங்க, கொஞ்சம் நேரம் கழித்து அதை நல்லா கிளறி விடுங்க. இது எண்ணெயில் ரொம்ப நேரம் ஃப்ரை ஆனால் தான் நமக்கு கிறிஸ்பி டைப்பில் கிடைக்கும். ஸோ பொறுமையாக அதை வேக விடுங்க. இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததும் தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது கூட உங்களுக்கு தேவையான காரம் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டனால உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்ல. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியான cheetos டேஸ்ட்டில் இருக்கிற ரவா பாப்ஸ் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.